லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
செக் செக் ஓகேவா?
சார், நீங்க தான் ஒரு இன்ட்ரோ மட்டும் போயிட்டு அப்புறம்
No cash, no cash, only cheque, no cash. Okay.
Okay sir.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் 7G team doctor Haroon பேசுகிறேன். இந்த டீம் வந்து இங்கே ஒரு என்ன இது சொல்லி இந்த இதுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்க பப்ளிக் ரோட கொஞ்சம் என்கரேஜ் பண்ண நம்ம 7G படத்தை பற்றி அவங்ககிட்ட பேசுறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
சார் ஓகே சார், அது என்ன சார் அது எல்லா வெற்றியும் கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன மிரட்டலான வெற்றி?
அது இதில் ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அது அவரு பண்ண படத்தில் மிரட்டுறோம் இல்லையா, அந்த மிரட்டல் வந்து வெற்றியாக மாறி இருக்குன்னு சொன்னார். சரி ஓகே.
சரி, நான் எப்பவுமே வந்து சோனியா எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்க கேட்ட ஒரு ப்ரெஸ் மீட் வந்து அவங்கள வந்து அவங்க ப்ரொமோஷன் எதுலையுமே காணும், ஏன் என்ன காரணம்
இல்லை அவங்க அதான் சொன்ன பிரதர் மேரேஜ் இருக்குன்னு சொன்னாங்க.
சார்? 2 வாரமாவா சார்?
இல்லை ஒரு மாசமாவே சொல்கிறாங்க அவங்க. அதை தாண்டி மீடியாவில் பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. நேற்று மக்கள் ஃப்ரைடே ஒர்க்கிங் டேல பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த சப்போர்ட் எங்களுக்கு அவங்க அங்கேருந்து மெசேஜ் போட்டாங்க. இந்த சப்போர்ட் எங்களுக்கு பெருசாக இருக்குது. Thank you.
Public ரிவ்யூலாம் பார்த்துருப்பீங்க, சில பேர் சில குற்றச்சாட்டு சொல்லியிருப்பாங்க, சில பேர் வந்து ஒரு விஷயம் நல்ல விஷயம் சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்,
அது எது சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சது திருத்திக்கிற மாதிரி?
இல்லை திருத்திக்கிற மாதிரி இருக்குதுன்னா சொன்னால் நம்ம கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்க போகிறோம். அதை தாண்டி எல்லாருமே 100% எல்லாருமே ஃபுல்ஃபில் பண்ணி படத்தில் எடுத்துட முடியாது. ஆனால் சில பேர் பர்பஸாக பேசி அது ஒரு அரை மணி நேரம் பேசி அந்த படத்தை தாண்டி படத்தில் இருக்கவங்களை பற்றி பர்சனலாக பேசணும். நம்ம பெருசாக எடுத்து அவங்கள பாவமாக தான் பார்க்குறோம். ஏன்னா இதை வச்சு அவங்க பிரபலமாகணும்னு நினைக்கிறாங்களா என்ன, அவங்கள நம்ம ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறது இல்லை. டீசெண்டான மிஸ்டேக்ஸு, ஆடியன்ஸ் ஃபீட்பேக்ஸு. ஏன்னா எல்லா படத்தும் நம்ம வந்து லேர்னிங் தான். ஒரு படத்தை நம்ம அடுத்தது கற்று, ஏன்னா எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் மிஸ்டேக் சொல்ல தான் செய்வாங்க. அதை நம்ம வந்து திருத்திக்க அடுத்த படத்தை மாற்றிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும்.
படம் ஸ்டார்ட் பண்ண உடனே படம் ஸ்டார்ட் பண்ணி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. சில பேர் வந்து படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் கூட இருப்பாங்க, இவங்களாம் வந்து கூடவே வந்து படம் முடிச்ச அப்புறம் டிராவல் பண்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை இவங்க அதான் சொல்றேன், இந்த படத்துக்காக சேர்ந்த கூட்டம் இல்லை, நம்ம பழக்கத்துக்காக சேர்ந்த கூட்டம். இவங்க எப்பயுமே நம்ம ட்ராவலில் இருப்பாங்க, அடுத்த படத்தில் இருப்பாங்க, அடுத்த படத்தில் இருப்பாங்க. நம்ம படம் பண்ணுறது மேலேயே இவங்க எல்லாமே நம்ம டச்சில் இருக்காங்க.
ஓ, அப்ப அடுத்த படத்துல இருக்கனால தான் இப்போ டிராவல் பண்றாங்கன்றீங்க.
இல்லை படத்துக்காக இல்லை, இதுக்கு மேலே இந்த பழக்கத்துக்காக இருக்கிற கூட்டம்னு சொன்னேன் இல்லையா, அதுதான்.
சிறப்பான கொஸ்டின், நல்லா கேட்டீங்க.
சில பேருக்கு
அண்ணா வணக்கண்ணே. நீங்க எங்க கேட்கலன்னு நினைச்சேன், இடுப்புல கட்டி கேளுங்க.
சீன்ஸ் கம்மியா இருக்குன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே கொஞ்சம் வருத்தப்பட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்க கூட உட்காந்துருக்க கல்கி கூட நல்லா காமெடி பண்ணுவாரு, அவர் நிறைய யூஸ் பண்ணலையோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன சீன் சார்? ஆமாம் ஆமாம்.
இல்ல பப்ளிக்கே சொல்றாங்க.
இல்லை சார், இது நம்ம இல்லை அதாம இப்போ ஜனங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு ஹாரர் படம் நம்ம ஃபர்ஸ்ட் யோசிக்கும் போது ஒரு பயமா இருக்குமா எப்படி இருக்கும் அப்படின்னு மைண்ட் செட் இல்லை. டோட்டலாக மைண்ட் செட்டே மாறிச்சு. ஹாரர் படமா என்ன காமெடி ஒன்றுமே இல்லை, எதிர்பார்த்த காமெடியே இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. மேபி இந்த மாதிரி படங்கள் மூலியமா இன்னும் கொஞ்சம் ஹாரருக்கு மறுபடியும் ஹாரர் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி.
நீங்க படத்துல காமெடி இல்லைன்னு நினைச்சீங்களா? ஆனா லாஸ்ட் சீன்ல ஒரு காமெடி இருக்கு, நீங்க நோட் பண்ணீங்களா?
இது படம் முடியும் போதா எது சொல்றீங்க?
படம் வந்து விபின் அவர்கள் வந்து சோனியா கொலை பண்ண சாவடிக்க வராங்க.
ஆமா
அப்போ பக்கத்து வீட்டுக்காரர் நடந்து வருவார் யாரு? சுப்பிரமணியன் சிவா.
ஆமா.
ஒரு உயிருக்கு உயிர் பண்ணிட்டு போவாரு.
ஓ ஆமா
நல்லா இருக்க இடம் சொல்லிட்டு அவர் பாட்டு கேஷ்லாம் வீட்டுல போவார்.
ஆமா ஆமா.
காமெடி இல்லை நீங்களா? அதுக்காக சொல்றேன்.
இல்ல இது காமெடி இல்ல, அவருடைய வைத்தியர் தான் அது. ஏன்னா அவர் தெரிஞ்சு கூட அவரை எதுவும் பண்ண முடியல. அப்போ
இல்ல, இந்த படத்துல என்ன நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன்னா, ஆடியன்ஸ் எல்லா சீன்ஸும் காமெடி எதிர்பார்க்கறாங்க. கொஞ்சம் சீன்ஸ்ல யதார்த்தமா இருக்கும், ஆனா அதுல ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்க, அதை அவங்க காமெடியா எடுத்துக்கிறாங்க.
ஆமா இல்ல இப்போ ஒரு சீனு இப்போ நம்ம டீம்ல கூட கேட்டாங்க, அந்த மொட்டை மாடியில திடீர்னு தூங்குற சொன்னா அந்த இடத்துல எல்லாம் சிரிக்கிறாங்களே, அந்த இடத்துல சிரிச்சு தான் ஆகணும். நம்ம தூங்கிட்டே இருந்தா மாடியில திடீர்னு யாரும் தூங்கி மாடியில போட்டாங்கன்னா அங்க வந்து நம்ம வந்து அவங்க கொல்லலாம் வரல, அவங்க பயம் பொறுத்து வெளியே அனுப்ப தான் வராங்க. அங்கெல்லாம் நம்ம பிளான் பண்ணி இந்த ஹியூமர் அங்கே வச்சதுதான். லைட்டாக அங்கங்கே ஒரு டைலாக்ல வச்சிருக்கோம். தனியாக காமெடி ட்ராக்காக வச்சுட்டு அப்படி பண்ணாம அந்த
ஏன்னா நம்ம டைரக்டர் அப்படித்தான், அவர் சீரியஸா பேசினாலும் ஒரு காமெடி சடன்லி வந்துடும்.
மியூசிக் டைரக்டரை நீங்க எப்படி வில்லனா பாத்தீங்க? ஏன்னா வந்து அவ வந்து ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு காமெடியன், ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு கேரக்டர் ரோல் பண்ற ஆளு.
ஆமா ம் ம்
அவர் எப்படி நீங்க வில்லனா பாத்தீங்க?
என் வைஃப் பேசினாங்களாட்டு இருக்குல்ல.
இல்ல இப்போ இல்ல இவர் அவங்க ஒய்ஃப் பத்தி நிறைய பேசுவாரு. அப்ப பேசும்போது அவர் முகத்துல ஒரு அந்த குழந்தை முகம் வந்து ஒரு இல்ல சும்மா சொன்னேன்.
ரெண்டாவது மூவி அவங்களுக்கு
யார் எனக்கா
First movie.
First movie இது?
ஃபுல்லா ஏற்கனவே விபின் சார் கூட பண்ணிருக்காங்கல்ல,
ஆமா ஆமா, ஃபுல் ரோல். இல்ல அதுல சாங் ஒண்ணு பண்ணாங்க, தெலுங்குல பண்ணிருக்காங்க.
இதுலயே நல்லா பண்ணிருக்கீங்க. அது முக்கியமா அந்த டான்ஸ் நல்லா பாத்தீங்களா? நல்லா வந்திருக்கு. ஸோ பீப்புள்ஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அதுவும் குறிப்பா யூத் ஜென்ரேஷன் வந்து அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ரொம்ப இது பண்ணாங்க.
ஆனா நீங்க என்ஜாய் பண்ணீங்களாண்ணே?
உங்களை ஏதாவது தேட்டர்ல சொன்னாங்களா? தேட்டர் விசிட் பண்ணீங்களா?
இந்த young generations liking your moments song theatre versus you invite
இல்ல விபின் கூட ஆடல ஆடி இருக்கலாமோ அப்படின்னு ஒரு
why you didn't dance with him?
Oh, ask director, no. Director didn't tell me.
இல்ல படத்துல விபின் சார் கூட ஆடல, அந்த படத்துல விபின் சார் ஆடலன்னு தான் சொன்னேன்.
படத்துல மட்டும் தான் ஆடல.
இல்ல இல்ல அப்படிலாம் சொல்ல, படத்துல ஆடலன்னு தான் சொன்னேன் நான். வேற
You big fan.
இப்படி பேசிட்டு அடுத்த படம் என்ன வச்சு ஹாரரா பண்ணுவாங்க, என் வைஃப் டைரக்ட் பண்ணுவாங்க. அது
சார் இப்ப சோனியா வரல ஓகே, ஆனா படத்துல நடிச்ச ஹீரோ கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலையா?
Big fan. Oh.
இல்ல சார், அவர் ஹீரோவே இல்ல சார், அவர் ஹஸ்பண்ட் கேரக்டர்.
ஏன்னா ஆக்சுவலா வந்து நான் ஹீரோ தான் நல்லா ஃபுல்லா நீங்க டிராவல் பண்ற மாதிரி காட்டுவீங்க.
நம்ம ஹீரோவை காட்டவே இல்லையா?
ஹீரோ இல்லைன்னு எங்களுக்கு தெரியும்.
இல்ல இல்ல நீங்க என்ன ஆமா ஆமா அதை தான் சொல்றேன். இல்ல படத்துல அவர் ஹீரோ இல்லையே இந்த கதை.
ஸோ அதனால கூப்பிடல
இப்போ இல்ல அதை நான் சொல்ல வரேன். ஆக்சுவலா இப்போ நம்ம கொஞ்சம் லீட் ரோல் பண்ற கேரக்டர் நம்ம போயிருந்தா கூட அவங்க ஸ்கிரிப்ட் கேட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, என் வீட்டுல பேய் இருக்குன்னா நான் தானே இறங்கி இப்ப இது பண்ணணும், அது எப்படி என் ஒய்ஃபை பண்ண வைப்பேன், என் ஒய்ஃபுக்கு பேய் பிடிக்கிற மாதிரி காட்டுங்க, நான் தான் வந்து வில்லன் கிட்ட ஃபைட் பண்ணி எனக்கு சித்தார்த் சாரோட ஃபைட் வைங்க அப்படின்னு கதை வேற எங்கேயோ போயிடும்.
சார். ஓகே சார், நீங்க இவ்வளவு சொல்றீங்க.
ஆமா ஆமா. அது எப்படின்னா சார், இப்போ எப்பவுமே ரொம்ப வீரமா பேசுவாங்கல்ல, அவங்க திடீர்னு ரத்தத்தை பார்த்தா மயக்க சீக்கிரம் வந்துருவாங்க, பாத்திருக்கீங்களா? ஆமா
அவரை
இல்ல அப்ப நீ ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது டவுட் இருக்கும்ல, இவர் எதனா பண்ணியிருப்பாரோ? இப்போ நீங்க அதான் அதை ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்துடுறேன். ஹீரோ வரவே இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா? படத்துல பாத்தீங்கன்னா வருவாரு ஊருக்கு போயிடுவாரு, மறுபடியும் வருவார் ஊருக்கு போயிடுவாரு. ஷூட் முடிச்சுட்டு ஊருக்கு போனாரு, அதுக்கப்புறம் வரல.
கூட நடிச்சவங்க ஆசைப்பட்டவங்களே எல்லா ப்ரொமோஷனும் வராங்க.
ஆமா.
அவர் ஹீரோவா நடிச்ச மாதிரி ஒரு விஷயம் காட்டியிருக்கீங்க. ஆனா அவர் எதுக்குமே வரலையே, அதான் கேட்குறேன்.
இல்ல சார், அதான் சொன்னேன் இல்லையா, இங்க அந்த ஆமா
சார் படத்துல ஹீரோ நான் தான் சார்.
சார்
ஆமா
ஓகேயா?
வில்லன் கலந்த ஹீரோ
ஆமா,
ஆமா,
போஸ்டர்ல கூட அவரோட இமேஜ் இல்லையே.
அவருக்கு இமேஜ் இல்லை. நீங்க எப்படி சொல்றீங்க? புரியல. போஸ்டர் இமேஜ் இல்லை நீங்களா? இல்ல, முதல் போஸ்டர்ல இருந்தது சார். இமேஜை காப்பாத்தி வந்து அவங்க கையில இருக்கு. படம் முடிச்சோமா போனோமான்ற காலுக்கு நம்ம பர்பஸா போயிட்டு போஸ்டர்ல போட்டோ போட்டு ஆமா
சார் ஆக்சுவலா வந்து நீங்க என்ன சொல்றதுன்னா சப்போர்ட் பண்ணல, அதனால நாங்க யூஸ் பண்ணல.
சப்போர்ட் பண்ணாதுன்னா சப்போர்ட் ஆர்டிஸ்டா வச்சிட்டோம், வேற ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான்
படம் வந்து போட்ட காசை எடுத்துட்டீங்களா இல்ல சும்மா பெருமைக்கு தான் வந்து உட்காந்து நான் எப்படியோ ப்ரெஸ் மீட் கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்களா?
சார்.
ஏன்னா சில பேர் வந்து ரெண்டாவது நாள் சக்சஸ் பண்றாங்க. நீங்க என்ன 3 நாள் ரெண்டாவது நாள் இல்ல, நீ மிரட்டலான வெற்றின்னு போட்டிருக்கீங்க.
என்ன சக்சஸ் மீட்டே வைக்கலையா சார் இது?
அது சக்சஸ் மீட் தானே?
ஆமா, இப்போ மெட்டல் வாட்டி ஏன் போட்டோம்னா
இங்கிலீஷ்ல வச்சீங்கன்னா என்ன நினைப்பீங்க? அதை மிரட்டலான வெற்றிக்கு என்ன நினைப்பீங்க இங்கிலீஷ்ல?
புரியல, ஒரு scary success.
Scary success
Success meet தானப்பா?
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் டே இப்போ சார், இப்போ நாங்கள் வெற்றி என்ன சொல்றோம் தெரியுமா சார்? இதுல பெரிய ஆர்டிஸ்ட் யாருமே இல்லை சார்.
எனக்கு இங்கிலீஷ் உங்களுக்கு போட்ட காசு வந்துருச்சா?
சார் இல்லை, எனக்கு கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்ல வந்து மறுபடியும் கேள்வி கேட்டீங்க, மறுபடியும் கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்லுவீங்க.
அடுத்த படம் எடுங்க.
அப்புறம் இங்கிலீஷ்ல என்னன்னு கேட்டீங்க, அது பதில் சொல்லி வந்தா அது கேள்வி. இப்போ எப்படி சொல்றதுன்னா, இப்போ நம்ம இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நேற்று தான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நேற்று போட்டு நீ எப்படி போட்ட காசு எடுத்துட முடியும்? நாங்கள் போட்ட காசு எடுத்துட்டோம்னு போடவே இல்லையே. சக்ஸஸ் வந்து போட்ட காசு மட்டும் எடுக்கிறது இல்லை சார். இப்போ எங்களுக்கு பெரிய ஓடிடியில இருந்து நல்ல ஆஃபர் வந்திருக்கு. இப்போ இன்னைக்கு ஃபோன் பண்ணி கர்நாடகாவில் வந்து 30 தேட்டர் நாங்களே ஓன் ரிலீஸ் பண்ணுறோம்னு கேட்டிருக்காங்க. எப்போ சார் பண்ணீங்க கேட்டால் நெக்ஸ்ட் வீக். நாங்கள் சார் நெக்ஸ்ட் வீக் இந்தியன் 2 வருது சார் கேட்டேன். அது போல சார் அதுக்கு ஆடியன்ஸ் வருவாங்க, இது கண்டிப்பாக எங்களுக்கு ஆடியன்ஸ் வருவாங்க. இப்போ தெலுங்குல கேட்டிருக்காங்க. நாங்கள் லாஸ்ட் வீக்லாம் பேசும்போது அவங்க பெருசாக ரெஸ்பான்ஸ் பண்ணல. இது வெற்றி தானே சார் இது. அதை தாண்டி நேற்று ஃப்ரைடே நீங்கள் புக் my ஷோவில் செக் பண்ணாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம். மாலில் இருக்க எல்லா தேட்டருமே 80% ஃபுல். ஃப்ராங்காக சொன்னால் ஒரு ஆர்டிஸ்ட் இல்லாத படத்துக்கு ஒரு நைட்டு ஃப்ரைடே வேலை முடிச்சுட்டு 10:45 11 மணி ஷோக்கு போகிறாங்கன்றது வெற்றியா இல்லையா? வெற்றியா இல்லையா?
லக்கி போலீஸ்காரங்க போட்டதுனாலயோ இன்ஸ்பெக்டரா
அந்த அந்த லக்கி கீ சொன்னீங்க இல்லையா, அந்த கீ தான் இந்த படத்துக்கு நிறைய
அந்த லக்கினா இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த எப்பவுமே வாரம் வாரம் வந்து 10 படம் 8 படம் ரிலீஸ் ஆகும். ஆனா இந்த வாரம் வந்து பேசும் படமா உங்க படம் தான் ரிலீஸ், சரிங்களா? நல்லா போயிட்டு இருக்கு.
மிரட்டும் படமா. ஆமா ஆமா.
சரி, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல நானே கேட்டேன், கேட்கணும்னு பார்த்தேன்.
ஏன்னா நிறைய
ரிவ்யூலாம் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க நல்லா பண்ணியிருக்காங்க, ஒரு மிரட்டியிருக்காங்க. ஸ்மிருதி வெங்கட்லாம் வந்து அந்த ஹேங் பண்ணலாம் பண்ணியிருக்காங்க. ஆனா போலீஸ்காரர் KSK Selva நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. அது எப்படி அது எல்லா ரிவ்யூருக்கும் அந்த போலீஸ்காரர் ரோல் பிடிச்சிருக்கா?
அவர் காசு கொடுப்பாரோ வரவங்க அவரு
பேமெண்ட் ஏதாவது செட்டில் பண்ணிருப்பாரோ, பெட்டி கொடுத்துருப்பாரோ, பெட்டி கொடுத்துருப்பாரோ?
சார். ஜிபே பண்றாரு சார் எல்லாருக்கும்.
இல்ல, எனக்கு புரியவே இல்லை. அவர் நல்லா பண்ணியிருக்காரு, அவர் நல்லா பண்றாரோ இல்லையோ, அந்த ஒரு சீன் வந்து
சார் வணக்கம் சார். ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஓகே தான், மற்றபடி எந்த இதுவும் கிடையாது.
கண்டிப்பா
ஆனா இந்திய சினிமாலே இது புது ஸ்டோரியா தான் பாக்குற மாதிரி இருந்தது. எல்லாரும்
கண்டிப்பா கண்டிப்பா
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தெரியல.
அப்புறம் போலீஸ் நீங்க சொல்லுங்க, இப்ப நம்ம தலைவர் கூட எல்லாம் நடிக்கிறீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? இப்ப இவங்க கூட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? ஏன்னா நீங்க எப்பவுமே வந்து ஒரு காமெடி ரோல் தான் பண்ணுவீங்க. திடீர்னு வந்து அவர் வந்து இல்ல ஷெட்யூல எனக்கு இந்த ரோல் தான் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த படம் முடிச்ச உடனே தலைவர் கூட பண்ணிருக்கீங்க, எப்படி இருந்தது டிராவல்?
இல்ல இல்ல
அப்படி பேசுங்க.
இல்ல இல்ல இல்ல, தலைவர் கூட பண்ணிட்டு இருக்கேன், வேட்டையில் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து எல்லாருக்கும் இந்த தலைவர் கூட நடிக்கணும்னு ஒரு கனவு இருக்கும். ஸோ அது எனக்கு நடந்திருக்கு. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இந்த படத்தில் வந்து சார் தான். சார் எனக்கு முன்னாடியிலேருந்து அவர் தெரியும். அவருக்கு பயங்கரமான ஹியூமர் சென்ஸு. இந்த படத்தில் காமெடி இருக்கும்னு நினச்சி தான் வந்தேன். இல்லை ஒரு சீரியஸான கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லி சார் இந்த படத்தில் நடிக்க வச்சாங்க. ரொம்ப ஹாப்பி தான். இந்த படம் நடித்தது ரொம்ப ஹாப்பி.
மகாராஜா படம் நடிச்சிருக்கீங்க, அதுல வந்து திருடனா இருக்கிற ஒரு ஆளை வந்து போலீஸ்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து விஜய் சேதுபதியை பார்த்தீங்களா? அவர் என்ன சொன்னாரு? இந்த படம் பார்த்தாங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த வேட்டையன் படம் நடிக்கிறீங்களே, அதை பத்தி உங்களுக்கு பெரிய ஆர்டிஸ்ட் என்ன சொன்னாங்க?
ம் அதான் அந்த படம் முடிச்சாக்குல சேதண்ணை கூப்பிட்டு நான் ரொம்ப பாராட்டினாரு. இப்போ சேதண்ணன் சொல்லி நான் ஒரு சேதண்ணன் கூட ஒரு 4 படம் பண்ணிட்டு இருக்கேன். அவர் சொல்லி ஒரு 4 படம் காமெடியனா நடிக்கிறேன் அண்ணன் சொல்லி. ஆமாம், அது
சார், நிறைய பேர் சினிமா செலிபிரிட்டிஸ் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. யாராச்சும் அவங்க படம் பார்த்துட்டு நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க?
சினிமா செலிப்ரிட்டியா?
எல்லாருக்குமே காமனான கொஸ்டின் தான். மியூசிக் டைரக்டர்ல ஆரம்பிச்சு.
எனக்கு வந்திருக்கு. எனக்கு வந்து நடிகர் தங்கதுரை அவங்கெல்லாம் கால் பண்ணி நல்லா இருக்கு படம், ரொம்ப நல்லா இருக்கு, ஆர்ஆர் ஃபிலிம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணாங்க.
படத்துல ஒரே ஒரு காமெடி வச்சிருக்கீங்க போல.
தங்கதுரை இல்ல, தங்கதுரைன்னு மட்டும் தானே சொன்னார், யாரும் வேற யாரும் சொல்லி.
ஆமா ஆமா, அதான் இல்லை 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 இல்லை, நம்ம நண்பர் தான்.
ஆமா,
அவர் வந்து கால் பண்ணி ஒன்று சொன்னார், நல்லா இருக்கு படம், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி.
இந்த படத்துல உங்களுக்கு உங்களோட பேர் என்ன சார்?
டைரக்டர் சார் நீங்க?
இந்த படத்துலயே சார். அதான் சார் வாட்ச்மேன், அது டேரக்டர் கேளுங்க.
செக்யூரிட்டி
Name name name.
Name வந்து சுரேஷ் சார்.
கல்கியா பாலா வந்துட்டீங்களா?
அது பாலா. ஆமா ஆமா, பாலா பாலா பாலா.
அந்த பையன் ஒரு விஷயம் சொல்லுவான், நீ வாலிபாலா ஃபுட்பாலான்னு கேட்பான்.
ஆ ஆ
அது சின்ன காமெடி தான்.
ஆ
ஏன் அந்த இடத்துல வந்து டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது உங்களுக்கு?
இல்ல இல்ல இல்ல, ஆ
ஆக்சுவலி என்னன்னா, அந்த இறந்த குழந்தை தான் வந்து அந்த விஷயத்த சொல்லும் போது நீங்க அதை ரிவீல் பண்ணுவீங்க.
ஆமா, கிரிக்கெட் பாலா இது பாலா சொல்ல இது அவ சொன்னது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ரியாக்ஷன் கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஷாக்கிங்கான ரியாக்ஷன் கொடுத்துருப்பேன். அதுக்கான மூடு அதுதானே, அதானே சார்?
கண்டிப்பா.
அது அது டேரக்டர் சொல்லி தான்.
ஆக்சுவலா ஃபுட்பாலா இல்ல கிரிக்கெட் பாலான்னு நீ ஃபுட்பால்னு சொல்லிருக்கணும். நீங்க சொல்ல.
சரி, ஓகே ஓகே.
ஓகே சரி, இவங்க கிட்ட என்ன கேட்கணுமா? யாரோ சொல்லிட்டீங்க. வேற இந்த black magic, whom you going to do the black magic?
Who you black magic?
I will think about it.
See,
I will think about it.
Yeah.
please.
அவர் பேரும் Bala தான்.
Even very unconscious after watching that song.
You like my song? Oh, thank you, thank you, thank you.
Song உங்களோட சாங்க்காவே 3 தடவை படம் பார்த்திருக்காரு.
He watched the movie 3 times only for Yes.
3 times.
He doesn't know YouTube. We can watch song.
எனக்கு அந்த இதான் ஞாபகம் வருது.
Movie he watched 3 times for song.
ஜப்பான்காரன் ஏதோ கண்டுபிடிச்சிருக்கான்.
Yeah.
Wow.
Okay, thank you.
Okay. Thank